Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். எங்க அனைவருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் வணக்கம் சொல்லாத வரைக்கும் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருப்பேன். அனைவருக்கும் வணக்கம், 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 வணக்கம். எல்லாம் நல்லா தெம்பா சாப்பிட்டீங்களா? அறுசுவை உணவா? நல்லா கொஞ்சம் தெம்பா இருப்பீங்களா? சரி, முழிச்சிருக்கிற எல்லாரும் ஒரு முறை கை தட்டுங்க. இல்லையா? ஒரு 5-6 பேர் மட்டும் தானே கை தட்டுறீங்க, கொஞ்சம் பேர் கை தட்டலையே. ஓகே, நம்ம போன முறை வந்து பாத்தீங்கன்னா மேசம் ரிஷபம் இந்த ரெண்டு ராசியை பத்தி பேசணும். அதற்கு கேந்திர ராசிகளை பத்தியும் அப்படியே இணைச்சு சொன்னோம். இந்த முறை மிதுனம் கடகத்தை பத்தி நான் பேசல, தொடர்ச்சியா பேசினா கன்ஃபியூஸ் ஆயிடும். இந்த தடவை நம்ம எடுக்கக்கூடிய டாபிக் வந்து ரெண்டாம் பாவம். இந்த ரெண்டாம் பாவத்தை நீங்க ரொம்ப சாதாரணமா எடுத்துக்காதீங்க. பொதுவாக ரெண்டாம் பாவம், சரிங்களா? இன்னைக்கு நம்மளுடைய சப்ஜெக்ட் ரெண்டாம் பாவம். இந்த ரெண்டாம் பாவத்துல உங்களுக்கு தெரியாத எந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல போறதில்லை. தனம், குடும்பம், வாக்கு, கண்ணு, பல், நம்மளுடைய சொல், சொல்வாக்கு, செல்வாக்கு, பெரிமா உறவு, இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த ரெண்டாம் இடத்தை நாம கொஞ்சம் அப்படி இப்படி பயன்படுத்திக்கிட்டோம்னா இதனால பாதிப்படையக்கூடியது யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த மீட்டிங்ல நான் வந்து பேச போறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன். நான் திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கேன். ஒவ்வொரு மாசமும் நம்மளுடைய நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்துல இந்த அடியனுடைய உரையும் வந்துகிட்டு இருக்கு. இல்ல வந்துட்டு இருக்கு சார், வந்துட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த மேடையில பேசக்கூடிய உங்களுடைய அத்தனை பேச்சாளருடைய அந்த வீடியோவும் நம்மளுடைய Astro SAKTHIGURU அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. அதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம குரூப்ல போடுற மெசேஜ் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வந்து வேற எந்த குரூப்லயும் நம்ம ஷேர் பண்றது இல்ல. அதை நான் நம்ம சக்தி சார்கிட்டயே சொன்னேன், எல்லா குரூப்லயும் அதை ஷேர் பண்ணி விடுங்க, அப்படின்னாதான் வியூஸ் அதிகம் போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இப்ப ரெண்டாம் பாவத்துக்குள்ளார போறேன். ரெண்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லும் செயலும் ஒன்னா இருக்கக்கூடிய அமைப்பு ரெண்டாம் பாவத்துக்கு உண்டு. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லவனா பிறக்கிறது ஒரு அமைப்பு, நல்லவன் பிறக்கும் போது நல்லவனா இல்லாம நல்லவன் மாதிரி நடிக்கிறவன் ஒரு அமைப்பு உண்டு. ரெண்டு அமைப்பு இருக்கு. இந்த கர்ணன் படத்துல ஒரு வசனம் வரும், பிறப்பால் ஒருத்தன் உயர்ந்தவன் ஆவான், வளர்ப்பால் ஒருத்தன் உயர்ந்தவன் ஆகவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கர்ணன் படத்துல ஒரு வசனமா வச்சிருப்பாங்க. இந்த ரெண்டாம் பாவத்துல நல்ல கவனிங்க, ரெண்டாம் பாவம் நாக்கு, சொல்லு. இந்த சொல்லை நீங்க சரியா பயன்படுத்தினீங்க அப்படின்னால் கண்டிப்பாக உங்ககிட்ட வருமானம் இருக்கும், உங்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். இதுக்கு யாருமே நீங்க என்ன கை தட்டல அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க ஆழ்ந்து கவனிக்கிறீங்கன்னு அர்த்தம். வேற என்ன சொல்லி சமாளிக்கிறது? அப்போ அந்த சொல்லும் செயலும் ஒரே அமைப்புல இருக்கும்போது உங்களுக்கு நல்ல குடும்பம் அமையும், நல்ல வாழ்க்கை இருக்கும். கண் சார்ந்த பிரச்சனை ரொம்ப காலத்துக்கு பிறகுதான் வரும். பல் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் அது ஒரு பெரிய பாதிப்பை தராது. சொல்லும் செயலும் ஒரே சேர இருந்தால், காலையில 8 மணிக்கு ஒரு இடத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு 11 மணிக்கு வந்தீங்கன்னா அது வேற, கண்டிப்பா ஆயிடும், கண்ணு சார்ந்த பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி இந்த ரெண்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுய பேச்சு, அந்த பேச்சால மற்றவர்களை எந்த அளவு கவர்றோம், நம்மளுடைய இந்த பேச்சால நம்மளாம் ஜோதிடத்துறையில இருக்கிறோம், நம்மளுடைய சொல் எந்த அளவு சுத்தமா இருக்கணும், நம்மளுடைய செயல்பாடுகள் சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே இந்த ரெண்டாம் இடம் சிறப்பாக இருந்தால் அது ஐந்தாம் இடத்துக்கு 10ஆம் இடமா வருதுங்களா? யாராவது சொல்லுங்க பாப்போம். அஞ்சாம் இடத்துக்கு 10ங்களா, 5க்கு 9ங்களா? உங்களுடைய குழந்தையுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். இது 100% உண்மை, பல ஜாதகங்களில் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் அந்த ரெண்டாம் பாவத்தை தவறாக நீங்கெல்லாம் இயக்க முடியாது, நான்லாம் இயக்க முடியாது. இயற்கையிலேயே ரெண்டாம் இடத்துல பாவக்கோள்கள் இருக்கும்போது நம்ம வந்து டிராக்கை விட்டு கீழே இறங்கிதான் ஆகணும். இயற்கையிலேயே ரெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருக்கும்போது டிராக்குக்கு கீழே இருந்தாலும் நம்மள அறியாம நம்ம ட்ராக் மேல ஏறத்தான் வேணும். இப்போ ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தசாபுத்தி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, நான் பொதுவா சொல்றேன், சனி ஆட்சி உச்சம் பகை இதெல்லாமே நான் எடுக்கல. பொதுவா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவாரு, அந்த டிராக்ல இருந்து கீழே இறங்க தான் செய்வார். இந்த கர்மாவை நீங்க உங்களால மாத்தவே முடியாது. ஒருத்தர் ரெண்டாவது இடத்துல குரு இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஒரு திருடர் வயித்துல பிறந்தாலும் சரி, ஒரு நெகட்டிவ் பர்சன் உடைய அமைப்புல பிறந்தாலும் சரி, அவர் நல்லவனாக மாறி விடுவார். இதுதான் அந்த ஜோதிட கிரந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மூல விதி. ஓகேங்களா? அப்ப ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சுபருக்கு ஒரு மாதிரியும் பாவருக்கு ஒரு மாதிரியும் அமையும். முதல்ல இதை நீங்க நல்ல மனசுல உள்வாங்கிக்கணும். ஒரு லக்னம், லக்னத்தினுடைய பேஸ் சுபம், ஓகேங்களா? அவருக்கு 2ஆம் பாவம் வந்து தனுசு, மன்னிக்கணும் மகரம். அப்ப தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் வரும். அவருடைய ஜாதகத்துல 2ஆம் அதிபதி 11ல உச்சம், 1983ல பிறந்திருக்கிறார். ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்கும்னா அது ஐயா கரெக்டா அந்த வருஷத்தை சொல்லிவிடுவார். அப்போ அந்த டயத்துல பிறந்த அவருடைய குணநலன் எப்படி இருக்கு தெரியுங்களா? பேசுறது பூரா பொய். நல்லா கவனிங்க, பேஸ் குருவுடைய லக்னம் தனுசு லக்னம். அப்ப குருனா நல்லவர் தானே, அவரும் போய் அங்கதான் இருக்கிறார். சரி, அவரு அதே இடத்துல இருக்கிறாரு. 83ங்கிற போது அவர் கிட்டத்தட்ட அந்த வீட்டுக்கு வந்துப்பாரு. 84 அவரு இந்த இடத்துக்குள்ள அவர் தனுசுல மூல திரிகோண பளுவுல இருக்கிறாரு நம்மளுடைய குரு பகவான். நம்ம இந்த சாரத்துக்குள்ளாரெல்லாம் போனோம்னா என்ன டெப்தா போகலாம். ஓகேங்களா? நமக்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்துக்குள்ளார நம்ம இந்த விஷயத்த சொல்லிடுறேன். அப்போ தனுசு லக்னம், லக்னத்திலே குரு திக்பலம், சனி உச்சம் அடைஞ்சு 3ஆம் பார்வையா பார்த்ததுனால இவர்கிட்ட காலையில ஒரு பேச்சு பேசுவார், மதியம் ஒரு பேச்சு பேசுவார், சாயந்தரம் ஒரு பேச்சு பேசுவார். எப்ப காலையில 500 ரூபா வாங்கிட்டு போனியே உன் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு, சாயந்தரம் தரணியே அப்படின்னு கேட்டோம்னா, ஆமா இல்லைன்னு சொல்லலையே, ஆனா என்னைக்கு சாயந்தரம் நான் சொல்லலையே அப்படிம்பாங்க. கொடுத்தவனுக்கு எப்படி இருக்கும்? நல்லா கவனிச்சு பாருங்க, கொடுத்தவனுக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதிரி தான் இந்த அமைப்புகள் வந்து அமையுது அப்படின்னு சொல்லும். நான் இந்த விஷயத்த அந்த பையன் பல பல பேர்கிட்ட அந்த மாதிரி பண்ணி அந்த நியூஸ் எல்லாம் காதுக்கு வந்துச்சு. நான் சொன்னேன், நீ செய்யறத உன் புள்ள அனுபவிக்க வேணாம் அப்படின்னு. அவருக்கு 2 பையன், 2 பையன்ல ஒரு பையன் வந்து உடம்பு சரியில்லாம வீட்டுல இருக்கிறாரு. இந்த சின்ன வயசுலயே 11 வயசுலயே அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் வந்துருச்சு. ஒரு ஜாதகத்துல நம்ம 2ஆம் இடம் அப்படின்னு சர்வசாதாரணமா நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம குழந்தைங்களுடைய ஜாதகத்துல அது கௌரவஸ்தானம், தசம கேந்திரம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய நம்ம குழந்தைக்கு 10வது இடமா வரக்கூடியது நம்மளுடைய 2ஆம் இடம். கரெக்டா இருங்க, நல்லபடியா இருங்க, நல்ல சொல் பேசுங்க, நல்லதை செய்யுங்க, முடிஞ்ச வரைக்கும் நல்லது பக்கம் நில்லுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 2ஆம் இடத்தை இவ்வளவு பெரிய ஒரு ரகசியமா உள்ள வச்சிருக்காங்க. இன்னொரு அமைப்பும் இதுக்குள்ளார இருக்கு. இது வந்து எந்த வீட்டுக்கு 11ஆம் இடமா வரும்னு பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துக்கு. 4ஆம் பாவத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம், கடகடன்னு சொல்லுங்க பாப்போம். வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, அவ்வளவுதானே இருக்கு. நான் சொன்னதை தவிர வேற ஏதாவது புதுசா சொல்லுங்க. வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இதயம், சுகம். கரெக்டு. ஒழுக்கம் அங்கதான் இருக்கு. அப்ப இந்த 4ஆம் பாவம் பாதிப்படையும் போகும்போது உங்களுடைய 2ஆம் பாவம் பாதிப்படைஞ்சா 4ஆம் பாவம் ஆட்டோமேட்டிக்கா பிரச்சனைக்கு போகும். ஒழுக்கத்துடன் வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் 2ஆம் இடத்துல இருக்கு. எங்க அப்பா எனக்கு முதல் முதல்ல ஜோசியம் சொல்லி கொடுக்கும்போது ஒழுக்கம்னா 2ஆம் இடம் தான் சொன்னாரு.
நானும் நிறைய ஆய்வுகள் செய்யும்போது அப்பா சொன்னதுல ஏதோ தப்பு இருக்கே, 4ஆம் இடம் தானே ஒழுக்கம், ஒரு 2ஆம் இடம் சொல்றாரே, சரி குரு என்ன சொன்னாலும் கேட்கணும். ஏன்னா என் அப்பா அந்த குருக்குரிய பொசிஷனோட இருந்தார். ஓகேங்களா? அப்ப நான் கேட்கும் போது அவர் ஒரு நாள் சொன்னாரு, 4ஆம் இடம் தான் ஒழுக்கம், ஏன் உனக்கு 2ஆம் இடம்னு சொன்னேன் அப்படின்னா, உனக்கு இப்ப வயசு 22 ஆயிடுச்சு, இனிமேல் உன்னுடைய சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கணும். இந்த 4ஆம் பாவத்துக்கு 11ஆம் பெரிய, அதாவது லாபஸ்தானமா 2ஆம் பாவம் இருக்கும். அதனால நீ ஒழுக்கமா இருக்கணும்னா உன்னுடைய 2ஆம் பாவத்துல நீ கரெக்டா இருந்த அப்படின்னா உனக்கு 4ஆம் பாவம் கரெக்டா இயங்கும் சொன்னார். இன்னைக்கு சொன்ன மாதிரி இருக்குங்க. எனக்கு இப்ப 44 வயசு, இன்னும் 5 நாள்ல 45வது வயசு எனக்கு பிறக்க போகுது. அப்போ அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா அவர் அன்னைக்கு அந்த விதைச்ச அந்த வார்த்தை இன்னைக்கும் ஒரு மனிதனுடைய ஒழுக்கத்தை நீங்க அளவெடுக்கணும்னா 4ஆம் பாவத்தையும் 2ஆம் பாவத்தையும் வச்சு எடுத்துடலாம். இது ஆண் ஜாதகத்துக்கும் பெண் ஜாதகம். உங்கள எத்தனை பேத்துக்கு திருமண வரன் பொருத்தம் வரம் பார்க்கும்போது, சரி எங்க ஃபேமிலிக்கு நல்ல பெண்ணு வேணும் சார், ஒரு பண்பாடு உள்ள பொண்ணு, நல்ல பழக்க வழக்கம் இருக்கிற ஒரு பெண்ணு, நல்ல ஒழுக்கமான பெண் வேணும்னு உங்ககிட்ட எத்தனை கஸ்டமர் கேட்டிருக்காங்கன்னு தெரியல. என்கிட்ட கண்டிப்பாக அப்படி கேட்பாங்க. நான் 4ஆம் பாவத்தையும் அதுக்கு 2ஆம் பாவம் 11ஆம் பாவம், நான் 2ஆம் பாவத்தையும் அதாவது தூர் பயங்கரமா ஆறி விட்டுருவேன். ஏன்னா அப்படின்னாதான் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் வரும். அப்போ இந்த 2ஆம் பாவம் வந்து இந்த ஒழுக்கத்துக்கு மிக முக்கியமா இருக்கும். அதனால நம்மளுடைய சொல் செயல் கரெக்டா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். வரேன்னு சொன்னா வந்துடணும், வரலன்னா அப்பவே சொல்லிடணும், வரல சார் என்னால முடியல அந்த மாதிரி சொல்லணும். ஜோதிடருக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜோதிடர் வந்து அடுத்தவங்களுடைய கர்மாவை பார்த்து நம்ம ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம். நமக்கு அந்த விஷயம் ரொம்ப கரெக்டா இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம். சரி, இன்னொரு அமைப்பையும் பார்க்கலாம். 6ஆம் இடத்துக்கு அது திரிகோணமா வரும், சரிங்களா? அப்படிதானே? 6ஆம் இடத்துக்கு அது திரிகோணமா வரும். 9ஆம் இடமா வருதுங்களா? சரிங்களா? நான் அதனாலதான் 9 போட்டு காட்டினேன். 6ஆம் இடத்துக்கு அது திரிகோணமா வரும் அப்படிங்கறதுனால. அப்போ 6ஆம் இடங்கிறது என்னங்க? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், வேலை, வாடகை வருமானம். இந்த 8 மெயினா வச்சுக்கோங்க. இந்த 6ஆம் இடத்துல ஒரு சுபகிரகம் இருந்தாலோ அல்லது ஒரு பாவகிரகம் இருந்தாலோ அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு தனவரவு உண்டு. 2ஆம் இடம் மட்டும் முடிவு பண்ணாது. நல்லா கவனிச்சுங்க. நீங்க தொழில் செய்றீங்க, எல்லாருமே ஒசூர்ல ஒரு கம்பெனியில வேலை பாக்குறாங்க, ஒரு 3 எழுத்து உள்ள ஒரு உயர்வான கம்பெனியில வேலை பாக்குறாங்க. எல்லாருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்குதானே? இல்ல. எல்லாருமே அந்த மேனேஜர் பொசிஷன் போறாங்கன்னா இல்ல. இவங்களை விட கம்மியா படிச்சிருப்பாங்க, அவங்க மேனேஜர் வேலையில இருப்பாங்க. என்ன காரணம்? அவருக்கு 6ஆம் இடத்துல சுபகிரகம் இருந்திருக்கும்னு அர்த்தம். இவருக்கு என்ன திறமைகள் இருந்தாலும் இவருக்கு 6ஆம் இடத்துல பாவக்கோள்கள் இருக்கிறனால இவர் கடைசி வரைக்கும் வேலைங்கிற ஒரு அமைப்பிலே தான் இருக்கணும் அப்படின்னு. அதனால கடன் வாங்கினா அதை ஒழுக்கத்துடனும் நேர்மையுடனும் அடைச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய 2ஆம் பாவம் நல்ல சிறப்பாக இருக்கும். நீங்க வருமானத்தை வச்சு உங்களுடைய கடனை அடைக்கிற மாதிரி பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன்காரங்கிட்ட நீங்க பதில் சொல்ல வேணாம். அதே மாதிரி மருத்துவரை வந்து ஒரு மாதிரி நெகட்டிவ் வார்த்தை பேச வேணாம். அங்க நோய்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
கடன் நோய் யாரா இருந்தாலும் சரி எதிரியா பார்க்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களை அரவணைச்சு போனீங்க அப்படின்னா இந்த 6ஆம் பாவம் உங்களுக்கு பாசிட்டிவா வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? வம்பு வழக்கு மேக்சிமம் இப்பவே நிதி ஆயோக்கு அது இதுன்னு என்னென்னமோ கொண்டு வந்து சாரி அந்த லோக் அதாலத்துன்னு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வழக்கு இருந்துச்சுன்னா நீங்களே உட்காந்து ரெண்டு தரப்பும் பேசி தீர்த்துக்கலாம். அங்க கூட பாருங்க சமாதானத்துக்கு தான் கொண்டு வராங்க. அந்த மாதிரி சமாதானமா போனோம் அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் பாவம் மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி வாடகை வருமானத்துக்கும் 2ஆம் இடத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. வாடகை வருமானம் வந்தாவே அது நம்மளுடைய 2ஆம் இடத்துக்கு நோக்கி தான் போகும். சரி, அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இந்த 2ஆம் இடம் வந்து 7ஆம் இடத்துக்கு 6வது இடமா வரும். வருதுங்களா? எனக்கு வருது, உங்களுக்கு எல்லாம் வருதா? 7ஆம் இடம், 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் வந்து 6வது இடமா போகுது. எனக்கு அப்படிதான் இருக்குது. சரி, உங்களுக்கு புரியுதுங்களா? 2ஆம் இடம் வந்து 7ல இருந்து எண்ணுனீங்கன்னா எத்தனாவது இடமா வரும்? 8 வருதுங்களா? அப்ப 2ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடம் வந்து 6 வருதுங்களா? இங்க 6 8 காம்பினேஷன் இருக்கா? இதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. இது என் மனைவியும் பார்ப்பாங்க, இருந்த போதிலும் இந்த ரகசியத்தை சொல்றேன். இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 2 7 தொடர்பு வரும்போது இது 6 8 தான் இருக்கும். மனைவியுடைய பேச்சையோ கணவருடைய பேச்சையோ முடிஞ்ச வரைக்கும் கேட்டீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். ஏன் எல்லாம் பின் டிராப் சைலண்ட்ல இருக்கீங்க? ஓகே, இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது உங்களுக்கு அங்க 2ஆம் பாவமா நல்லா வேலை செய்யும். ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய லக்னத்துக்கு வாடிக்கையாளரா வரக்கூடிய பாவம் 7ஆம் பாவம் தான். நீங்க மனைவி கிட்ட போகும்போதுமா போயிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்ச மாதிரியே போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் நிறைஞ்சு வருவோம் பாக்கெட்டை. ஓகேங்களா? இதே போகும்போதே சண்டை கட்டிட்டு அவங்ககிட்ட கொஞ்சம் மன வருத்தத்தோட போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரேன்னு சொல்றவங்க கூட வரமாட்டாங்க. அப்ப நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் எங்க இருக்காங்க? மனைவி கிட்ட தான் இருக்காங்க, 7ஆம் பாவத்துலதான் இருக்காங்க. அப்ப மனைவியை சந்தோஷமா வச்சுக்கிட்டீங்கன்னா 2ஆம் பாவம் சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஒரு தனி வீடியோ சார், அதுக்கு ஒரு தனி வீடியோ போட்டுடலாம். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா 8ஆம் பாவம். இப்ப 8ஆம் பாவத்துக்கு நேர் 7ஆம் பாவமா 2ஆம் பாவம் வந்துரும். 8ஆம் பாவத்துக்கு நேர் 7ஆம் பாவமா 2ஆம் இடம் வந்துரும். அப்ப 8ஆம் இடங்கிறது வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நம்ம மனைவி அல்லது கணவருடைய குடும்ப உறவுகள், மனைவியுடைய வருமானம். என்னதான் மனைவி வருமானமா இருந்தாலும் அதை அளவோட பயன்படுத்தணும்னு அர்த்தம். புரியுதுங்களா? இது பெரிய பஞ்சாயத்து ஆகுது, நிறைய பஞ்சாயத்து ஆகுது. என் சம்பளத்தை அவரு எடுத்து செலவு பண்ணிட்டார். ஓகேங்களா? இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் வருது. ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ல பாக்குறோம் நம்ம. ஓகேங்களா? அவங்களுடைய பணத்தை மட்டும் இல்ல, அவங்க குடும்ப உறவினர்கள் அவங்க கிட்ட கொஞ்சம் யதார்த்தமா என்னென்ன என்னன்னு நின்னீங்கன்னா உங்களுடைய 2ஆம் பாவம் நல்லா இருக்கும். இல்ல உங்களுடைய 2ஆம் பாவம் அங்க பிரச்சனைக்குரிய விஷயமா மாறும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா 9ஆம் இடம். எனக்கு ரொம்ப நாளா ஒரு பெரிய சந்தேகம் இருந்துச்சுங்க. 2ஆம் இடம் எவ்வளவு நல்ல இடம்னு சொல்லியிருக்காங்க, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க 2ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் 6 8 வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, நல்ல தெளிவா இந்த ஒரு இடத்துல கவனிங்க. பணம் மட்டும் வச்சு ஒரு மனிதனுடைய செல்வாக்கை உருவாக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த ஊர்ல பெரிய பணக்காரர் யாருன்னு சொன்னா நீங்க சொல்லிவிடுவீங்க. இந்த ஊர்ல முதன் முதல்ல இருந்த கவிஞர் யாருங்க? இந்த நாமக்கல் மாநகரத்துல இருந்த முதல் கவிஞர் யாரு? ஏன் நீங்க எல்லாம் ஒரே பேரை சொல்றீங்க? ஆனா இந்த நாமக்கல்ல முதல் பணக்காரங்க பேரை கேட்டீங்கன்னா அது மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் அவர் பணத்தை கொடுத்தெல்லாம் அது செய்யலைங்க. இந்த மாதிரி விஷயமும் ரெண்டாம் இடத்தினால, ரெண்டாம் இடங்கிறது சுய முயற்சி, சுயமா நம்ம செய்யக்கூடிய அனைத்தும். அதனாலதான் ரெண்டாம் இடம் பணத்தை மட்டும் வச்சு பாக்கியத்தை வாங்க முடியாது, பெயர் புகழை வாங்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் ரெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் 6 8 வச்சிருக்காங்க. நாங்க பேசுறது கொஞ்சம் வித்தியாசமான சப்ஜெக்ட். இந்த வீடியோ ஒரு முறைக்கு 2 முறை பாருங்க, புரியும். புரியலனாலும் அது 2-3 முறை பாருங்க. 3 முறை பார்த்தும் புரியலனாலும் இன்னும் 5 முறை பாருங்க. அது நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு நல்லது. சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுவும் புரியல இன்னும் 3 முறை. ஓகே, 10ஆம் பாவம். 10ஆம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் வந்து திரிகோணமா வரும், ஐந்தாம் இடமா. அப்போ பணம் சம்பாரி, தொழில் மூலியம் சம்பாரி, வேலை செஞ்சு சம்பாரி, நிறுவனம் வச்சு சம்பாரி, ஆனால் அதுல ஒரு நேர்மையோட சம்பாதிக்கணும். அதனாலதான் அங்க வந்து தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் சொல்லியிருக்காங்க. கர்மங்கிற ஒரு விஷயம் என்னங்க? கிருஷ்ண பரமாத்மா நம்மளுடைய மகாபாரதத்துல சொல்ற கூடிய ஒரு விஷயம். தொழிலுக்காக நீ சில இடங்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன நீ நடந்துக்கலாம், தொழிலுக்காகவும் அதுவும் சில இடங்கள்ல தான் சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையை நல்லா கூர்ந்து பார்த்தேன். அப்ப தொழில் செய்யும் போது அதுலயும் ஒரு நேர்மை, ஒரு ஒழுக்கம், ஒரு இறக்க குணம், இதெல்லாம் வச்சு நீங்க தொழில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்கள் பாவத்தை சேர்க்க மாட்டீங்க அப்படின்னு அர்த்தம். 10ஆம் இடத்துக்கு அது திரிகோண பாவமா வரதுனால இந்த 2, 6, 10 மூணுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், திரிகோண பாவமா வரும். சரி, 11ஆம் பாவம். 11ஆம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் வந்து 4ஆம் பாவமா வருங்களா, 3ஆம் பாவமா வருங்களா? 4ஆ வருங்களா, 3ஆ வருங்களா? இந்த பக்கம் மட்டும்தான் 4, இந்த பக்கம் போற 3 போல 4ஆம் பாவமா வரும். அப்போ லாபஸ்தானத்துக்கு அது வந்து கேந்திரமா வருது, லாபமா. அப்ப உங்களுக்கு லாபம் கரெக்டா நல்லபடியா இருக்கணும்னா உங்களுடைய ரெண்டாம் பாவத்தை நீங்கள் சிறப்பாக இயக்கினால் போதும், லாபம் ஆட்டோமேட்டிக்கா வரும் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிளா தான் சொல்றேன், ரொம்ப எல்லாம் நம்ம மைண்ட் எல்லாம் போட்டு கசக்கிட்டுலாம் நான் சொல்லல. ரெண்டாம் பாவத்தை இயக்குங்க, 11ஆம் பாவம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாம் பாவத்துக்கு 11ஆம் பாவமா வரக்கூடிய பாவம் 12ஆம் பாவம். அப்படிதானே? 2க்கு 11 தானே 12. உங்களுடைய வாழ்நாள்ல நீங்க கண்டிப்பாக உங்கள நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொகையை மற்றவர்களுக்காக செலவு செஞ்சே ஆகணும். நீங்க தீபாவளி, பொங்கல், அந்த மத நம்பிக்கையில செய்வீங்களோ அல்லது ஆன்மீக விஷயத்துல செய்வீங்களோ, தான தர்மம் செய்வீங்களோ, சாப்பாட்டுக்கு செய்வீங்களோ, அதெல்லாம் தெரியாது. மொத்தத்துல உங்களுடைய பணத்துல ஒரு பகுதி நீங்க செலவு செய்யணும். அப்படின்னா தான் பணத்தால உங்களுக்கு பெரிய லாபத்தை தருவேன்னு சொல்றதுக்காக தான் 12ஆம் பாவத்தை அங்க வச்சிருக்கிறாங்க. சரி, கடைசியா லக்ன பாவம்.
லக்ன பாவத்தை ஏன் சார் கடைசியா சொல்றீங்க? சம்பாதிக்கிற காசெல்லாம் செலவு பண்ணக்கூடியது நம்மளா வேற ஒருத்தங்களா? நம்ம தானே. அதுக்காக தான் நாங்க கொண்டு வந்து வச்சிருக்கேங்க. எப்படிங்க ரெண்டாம் பாவத்தை பத்தி நம்ம பேசினது நல்ல தெளிவா புரிஞ்சுங்க. ஒழுக்கமா நேர்மையா சொல்லும் செயலும் ஒரே அமைப்பில் இருந்தால் உங்களுடைய குழந்தை கண்டிப்பாக நாமக்கல் மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தின சகாயம் IAS அதிகாரி மாதிரி ஒரு ஊர் போற்றும் தலைவனாக உங்கள் குழந்தை, உங்கள் பேர குழந்தை வருவது உங்கள் கையில் இருக்கிறது என்று சொல்லி அழகான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.